என்னை பொறுத்தவரையில் இலங்கை அரசாங்கம் மாறியிருக்கின்றது, ஆனால் அரசு மாறவில்லை என்று தான் கூற வேண்டும். அரசாங்கம் அரசின் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை செயற்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். நடக்கும் வன்முறைகளுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும், அதற்கான பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் அனுஷா சிவலிங்கம், சமூக செயற்பாட்டாளர், விரிவுரையாளர், கொழும்பு பல்கலைக்கழகம். ஒரு நாட்டினுடைய காவல்துறை மக்களை பாதுகாப்பதற்கு தான் செயற்பட வேண்டும். மக்களை கொலை செய்வதற்கோ, இல்லைன்னு சொன்னால் அவர்களை சித்திரவதை செய்வதற்கோ, வன்முறையில் ஈடுபடுவதற்கோ காவல்துறை செயற்படக்கூடாது. ஆனால் இலங்கை பொறுத்தவரையில் வரலாற்றில் பார்க்கும்போது இலங்கை காவல்துறையும் அரச பாதுகாப்பு அமைப்புகளும் அவ்வாறு தான் செயற்பட்டிருக்கிறார்கள். வேணுமென்றால் வரலாற்றில் ஏராளமான உதாரணங்களை எங்களுக்கு எடுத்துக்காட்ட முடியும். சமீபத்தில் நடந்த சத்சர நிமேஷவின் கொலை சம்பவத்தை எடுத்து பார்க்கும்போது, சத்சர நிமேஷவின் கொலை சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் பேச்சாளர் அலுவலகம் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தது. அதில் சத்சர நிமேஷவின் கொலையை நியாயப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் பிறகு சமூகத்தில் அந்த கொலை சம்பவத்துக்கு எதிராக எதிர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு இலங்கை காவல்துறை 2 காவல்துறை அதிகாரிகளை பணி நீக்கம் செய்திருந்தார்கள். முதலில் கொலையை நியாயப்படுத்தும் காவல்துறை, இலங்கை காவல்துறை, பிறகு 2 அதிகாரிகளை பணி நீக்கம் செய்திருந்தார்கள். இதில் நான் எழுப்ப வேண்டிய கேள்விகள் 2. முதலாவது கேள்வி, அவ்வாறு செய்யறதா இருந்தால் இலங்கை காவல்துறை அறிக்கையிடும் அந்த அறிக்கையானது பொய்யானதா? அப்படி பொய்யான அறிக்கைகளை வெளியிடும் உரிமை யார் கொடுத்தது? மக்களின் வரிப்பணத்தில், இல்லைன்னு சொன்னால் பொதுமக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் ஒரு அரசு அமைப்புக்கு அவ்வாறு பொய்யான அறிக்கைகளை வெளியிடலாமா? அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? இரண்டாவது கேள்வி, சத்சர நிமேஷவின் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நடந்தது கொலை என்று உறுதி செய்கிறார்களா? முதலில் கொலையை நியாயப்படுத்தும் காவல்துறை, இரண்டாவதாக 2 அதிகாரிகளை பணி நீக்கம் செய்வதின் மூலம் நடந்தது கொலைதான் என்று சொல்கிறார்களா? சத்சர நிமேஷவின் கொலை சம்பவம் மட்டுமின்றி கொட்டஹேன நடந்த கொலை சம்பவம், ராஜகுமாரி கொலை சம்பவம், முக்கியமாக வடகிழக்கில் நடக்கும் கொலைகள், நிகழ்ந்து கொண்டிருக்கும் கொலைகள், காணாமலாக்குதல் போன்ற விடயங்களை எடுத்து பார்க்கும்போது இலங்கை காவல்துறையும் அரசு அரசு பாதுகாப்பு அமைப்புகளும் மிக மோசமான முறையில் தான் செயற்படுகிறார்கள். முக்கியமாக நான் இந்த இடத்தில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், ஒரு நாட்டின் நடக்கும் கொலைகள் பலரும் அதுக்கு உடன்படலாம், கொலைகள் தொடர்பாக பலரும் உடன்படலாம். ஆனால் அந்த கொலைகளுக்கு, அந்த வன்முறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் நபர்கள் சிறுபான்மையினராக இருக்கலாம். அதற்கு எதிராக குரல் கொடுக்கும், ஆர்ப்பாட்டம் செய்யும் நபர்களாக சிறுபான்மையினர் இருக்கலாம். இலங்கை அரசாங்கம் பெரும்பான்மையினரின் கருத்துக்கு சார்பாக செயற்பட வேண்டுமா, இல்லை என்று சொன்னால் நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் சிறுபான்மையினரின் கோரிக்கைகளுக்கு, கருத்துகளுக்கு ஆதரவாக செயற்பட வேண்டுமா?